ஏன் இந்த மூவி நல்லா தானே இருக்கு, மாத்திக்கிட்டே இருக்க?
எனக்கு பிடிக்கல. உனக்கு மட்டும் பிடிச்சா போதுமா? எனக்கு பிடிக்க வேண்டாமா?
இந்த வீட்டுல விடிஞ்ச விடியாம ஒரே சண்டை. எப்ப பார்த்தாலும் அந்த பிள்ளைகளுக்கு சண்டை தான். ஒவ்வொரு வீட்டுல பிள்ளைகள் இருக்கடம் தெரியாம இருந்துட்டு இருக்குவா. ஒரு படத்துல வச்சு பார்க்க மாட்டேங்காமா, எல்லா படத்தையும் மாத்தி மாத்தி வச்சுக்கிட்டே இருக்கா. எனக்கு எரிச்சலா வருதா இல்லையா?
இவளுக்கு பிடிச்சதையே பார்த்துக்கிட்டு இருக்காமா, அப்ப எனக்கு கோவம் வராதா?
ஃபர்ஸ்ட் உங்க அப்பாக்காரரை சொல்லணும். உங்களுக்கு மாசம் ஐநூறு ரூபா அதுக்கு நெட்டு போடுதாருல, அவரை சொல்லணும். சரி சரி, இன்னைக்கு நம்ம வீட்டுல பொங்கல் வேலை பார்க்க போறோம். உங்க அப்பா வேலைக்கு போயிட்டாரு. நீங்க தான் எனக்கு எல்லாம் ஒத்தாசையா கூட மாட இருந்து ஸ்லாப்ல இருக்க பொருளெல்லாம் ஏறி எடுத்து பாத்திரத்தெல்லாம் பூரா கழுவி காய வச்சு கெட்டி எடுத்து தொடச்சு வைக்கணும். புது பாத்திரத்தெல்லாம் தொடச்சு வைக்கணும், பழைய பாத்திரத்தெல்லாம் கழுவி வைக்கணும். வாங்க டி, வந்து வேலையை பாருங்க. படம் பார்க்க அவ்வளோ படம். என்ன கருப்பாயி, சாப்பிட்டியா காலையில? ஆ சாப்பிட்டேன் பொண்ணுதாயக்கா. என் மருமக முத்துருக்கால, அவ காலையில இட்லியை வச்சு தேங்காய் சட்னி வச்சிருந்தா, அதை வச்சு சாப்பிட்டுட்டேன்க்கா. சின்ன பொண்ணு என்னக்கா வச்சா? அது ஏன் கேட்க, அந்த பேயில போவா நைட்டு தக்காளி சட்னியை வச்சா. சரி நைட்டு தான் அந்த தக்காளி சட்னி வச்சான்னா அதை பிரிச்சுக்குள்ள வச்சு காலையில சூடு பண்ணி ஒரு தோசையை சுட்டு போட்டா தின்ன. என்ன செய்ய, அவ செய்ததை தானே நம்ம திங்க முடியும்.
தாய் கிழவி காலையிலேயே அஞ்சாறு தோசையை அமுக்கிட்டு அது என்ன பேச்செல்லாம் பேசிக்கிட்டு இருக்கு பாரு. யாத்தா என்ன நாடகம் ஆடுதா காலையிலேயே வந்து. அத்தையோ
பேயில போவா எல்லாத்தையும் கேட்டிருப்பா போலயே.
வாயை ரொம்ப பழக்காதீங்க, வாய்க்குள்ள ஈ பேராமத்தே.
யோ எல்லாம் எனக்கு தெரியும், போய் உன் வேலை சொல்லிய போய் பாரு. வந்துட்டா நீட்டதுக்கு. காலையிலே கருப்பாயி தக்காளி சட்னி எனக்கே கால் உளைச்சலு. தக்காளி சட்னியை நைட்டு வச்ச தக்காளி சட்னியை பிரிச்சுக்குள்ள வச்சு காலையிலையும் அதையே போட்டுட்டா பார்த்துக்கோ. ஒரே கால் வலினா தாங்கவே முடியல. ஏன் சின்ன பொண்ணு, அக்காக்கு கால் வலின்னு தெரியும்ல, அப்புறம் ஏன் அந்த தக்காளி சட்னி எல்லாம் வச்சுக்கிட்டு கிடக்க?
எத்தே ஃபர்ஸ்ட் தக்காளி மட்டும்தான் இருந்துச்சு, தக்காளி வெங்காயம். வீட்டில் ஒரு காய்கறி இல்லை, வேற என்னத்தத்தே வைக்க. அதான் தக்காளி சட்னி நைட்டு வச்சுட்டேன். அது மிச்சம் ரொம்ப மிஞ்சி போச்சு பார்த்துக்கோங்க. அதான் காலையில வச்சிருவோமேன்னு வச்சுட்டேன் தே.
ஓ ரொம்ப நீட்டாத, போய் மதியத்துக்காவது ஒழுங்கா பொங்குத வேலையை பாரு. சாம்பார் வச்சு அவியல் வச்சு ஒரு முட்டைக்கோசு பொரியல் வச்சிருத. போ நீட்டிக்கிட்டு அலைவா, அளவோட போயிடாத. சாந்தி லட்சுமி வீட்டுக்கு போயிருவ அளவிடதுக்கு. ஏ சாந்தி, ஏ சாந்தி, என்ன சித்தியா கூப்பிட்டியா? இங்க வேகமா போன மாதிரி இருக்கு, அதான் உன்னை கூப்பிட்டேம்மா. அதான் சித்தி, நம்ம ரேஷன் கடையில கரும்பு ஒரு கிலோ பச்சரிசி சீனி கொடுக்காவோ, அதை போய் வாங்கிறதுக்கு போறேன் சித்தி. ஆமா பொண்ணு தாயி, சீக்கிரம் போனா தானே கரும்பெல்லாம் கழிஞ்ச கரும்பு இல்லாம நல்ல கரும்பா கொடுப்பான். அதுக்கு தான் போறா போல சாந்தி. சாந்தி போகும்போது முத்தையும் கூட்டிட்டு போ. என் வீட்டுல முத்து இருப்பா, அவளையும் கூட்டிட்டு போயிரு சாந்தி. என் வீட்டுல ஒரு வளர்ந்த மாடு இருக்குல்ல, அதையும் சேர்த்து கூட்டிட்டு போ. கரும்பு இல்லைன்னா கழிச்சு போட்டு கரும்பு கொடுத்துருவாவோ. சரி சித்தி, உங்க ரெண்டு பேர் மருமகளையும் கூட்டிட்டு போறேன். பூமாரி, மாட்டுக்கு புல்லு போட்டு கோழிக்கு அரிசியெல்லாம் அள்ளி போட்டு தீவனத்தெல்லாம் போட்டு மாட்டுக்கு தண்ணி காட்டிட்டு மறந்துடாம. அம்மா ரேஷன் கடையில கரும்பெல்லாம் போடுதானா, கரும்பு பச்சரிசி எல்லாம் போடுதானா, போய் வாங்கிட்டு வந்துருது என்ன சரியா? போய் மறந்துடாத, மாட்டுக்கு தண்ணியை காட்டிட்டு பட்டினியா கிடக்குமுட்டி மறந்துடாத. சரிம்மா, நான் பாத்துக்கிடுவேன், நீ போயிட்டு வாமா.
நெருக்காம ஒவ்வொருத்தரா பின்னாடி வரிசையா நின்னு வாங்கிட்டு போங்கம்மா. உங்க தொல்லை பெருத்த தொல்லையா இருக்கு. பஸ்ஸுக்கு போனாலும் வாசி பஸ், ரேஷன் கடையிலயும் பொருள் வாங்கறதுக்கும் இப்படி நெருக்கிட்டு கிடந்தீங்கன்னா உங்களால என்ன செய்யமா? பொறுமையா இருந்து எல்லாரும் வாங்கிட்டு போங்க. அதே மாதிரி கார்டுல பேர் இருக்கவங்க மட்டும்தான் வந்து வாங்கணும். எல்லாரும் வந்து வாங்கிட்டு போயிடாதீங்க.
என்ன இன்னைக்கு என்ன பொருள்லாம் போடுதீங்க?
அதான் வாங்கிட்டு போறவங்ககிட்ட விசாரிச்சிருப்பியம்மா. வேற என்ன என்ன பொருள் யாது பொருள்னு அடிச்சுக்கிட்டு இருக்க? வாங்கிட்டு போமா. சும்மா அது இதுன்னு நோண்டி நோண்டி கேள்வி கேட்டுக்கிட்டு.
என்ன தப்பா வேணே கேட்டுட்டாவா? என்ன பொருள் போடுதீங்கன்னு தானே கேட்டாவா? வேற ஏதாவது கேட்டாவளா? நாங்க என்ன வாங்கிட்டு போறவங்க பையவா எட்டி எட்டி பார்த்துட்டு இருக்க முடியும், எதை வாங்கிட்டு போறாவ ஏது வாங்கிட்டு போறாவன்னு.
சொல்ல வேண்டியது உங்க கடமை தானே. அப்ப நீங்க தானே என்ன போடுதுன்னு சொல்லணும். அது என்ன உங்களுக்கு கவர்மெண்ட் சம்பளம் தருது, சும்மாவா சம்பளம் தருது?
நாங்க கெட்டத வரியை தான் நீங்க சம்பளமா வாங்குதியே சொல்ல போனா.
ஏதோ இவர் கை காசை போட்டு தர மாதிரி அந்த வருத்தம் இவருக்கு.
மனுஷன் மோரையில முந்நூறு விளக்கு தான் எரியுது. எடி சாந்தி, இந்த வருஷம் ஆயிரம் ரூபாய் கிடையாதாக்கும். இந்த விஷயம் உங்களுக்கு தெரியாதா? ஆயிரம் ரூபாய்லாம் கிடையாது. ஆனா மகளிர் உரிமை தொகை வந்து ஒன்பதாம் தேதியே போட்டாங்க. எப்போதும் பதினஞ்சாம் தேதி தானக்கா யாரும், ஒன்பதாம் தேதி நேரத்தே ஏறிட்டுக்கா.